அமெரிக்க விமான விபத்தில் 67 பேர் உயிரிழந்த பரிதாபம். விபத்துக்கு முந்தைய ஆட்சியாளர்களே காரணம் என Trump தடாலடி. ராணுவ ஹெலிகாப்டரும் பயணிகள் விமானமும் நடுவானில் நேருக்கு நேர் மோதி விபத்துக்குள்ளான சம்பவத்தில் 67 பேர் பரிதாபமாக உயிரிழந்தனர். அமெரிக்காவின் கன்சஸ் மாகாணம் விஷிதா நகரில் இருந்து 60 பயணிகள், 4 ஊழியர்கள் என மொத்தம் 64 பேருடன் வாஷிங்டன் மாகாணத்திற்கு அமெரிக்கன் ஏர்லைன்ஸ் விமானம் புறப்பட்டது. விமானம் வாஷிங்டனில் உள்ள ரொனால்ட் ரீகன் விமான நிலையத்தில் தரையிறங்க நெருங்கிக் கொண்டிருந்தது. அதே நேரத்தில் அமெரிக்க ராணுவத்திற்கு சொந்தமான பிளாக் ஹாக் ஹெலிகாப்டர் ரொனால்ட் ரீகன் விமான நிலையத்தில் இருந்து புறப்பட்டது. ஹெலிகாப்டரில் 3 ராணுவ வீரர்கள் பயணித்தனர். இந்த நிலையில் தரையிறங்க முயன்ற பயணிகள் விமானமும் புறப்பட்ட ராணுவ ஹெலிகாப்டரும் நடுவானில் நேருக்கு நேர் மோதி விபத்துக்குள்ளானது. விபத்துக்குள்ளான ஹெலிகாப்டரும் விமானமும் போடோமாக் ஆற்றில் விழுந்தது. தகவலறிந்து விரைந்து வந்த மீட்பு குழுவினர் மீட்பு பணியில் ஈடுபட்டனர். ஆனால் இந்த கோர விபத்தில் பயணிகள் விமானத்தில் பயணித்த 64 பேர், ஹெலிகாப்டரில் பயணித்த 3 பேர் என மொத்தம் 67 பேரும் சம்பவ இடத்திலேயே உயிரிழந்ததாக கூறப்படுகிறது. உயிரிழந்தவர்களில் 28 பேரின் உடல்கள் மீட்கப்பட்டுள்ளன. எஞ்சியோரின் உடல்களை தேடும் பணி துரிதமாக நடைபெற்று வருகிறது. அதேவேளை விமானத்தின் கருப்பு பெட்டியை அதிகாரிகள் கைப்பற்றியிருக்கிறார்கள். கருப்பு பெட்டியை முழுமையாக ஆய்வு செய்த பிறகே இந்த விபத்துக்கான காரணம் குறித்து தெரியவரும். இதனிடையே விமான போக்குவரத்து துறையில் திறமையான ஊழியர்களை முந்தைய ஆட்சியாளர்கள் நியமிக்காததே வாஷிங்டன் விமான விபத்திற்கு காரணம் என அமெரிக்க அதிபர் டொனால்டு Trump குற்றம் சாட்டியிருக்கிறார். இந்த விபத்துக்கு பின்னால் சதி எதுவும் இருப்பதாக தெரியவில்லை என கூறிய அவர், விமான பாதுகாப்பு நடைமுறை தரத்தை முந்தைய ஆட்சியாளர்கள் குறைத்து விட்டதாகவும் Trump விமர்சித்திருக்கிறார்.